ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஊரடங்கு காலத்தில் உதவியவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கும் விழா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஊரடங்கு காலத்தில் ஏழை எளியோருக்கு உணவு, அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்டவைகளை இலவசமாக வழங்கியவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கடந்த 2020ஆம் ஆண்டு இந்தியாவில் கொரோனா வைரஸ் பரவத் தொடங்கியதை அடுத்து நாடு முழுவதும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கில் ஆதரவற்றோர் மற்றும் ஏழை எளியவர்கள் உணவின்றி தவித்து வந்தனர். இவ்வாறு உணவு மற்றும் பிற அத்தியாவசிய உதவிகளுக்காக தவிப்பவர்களுக்கு உணவு மற்றும் இதர உதவிகளை செய்ய ஸ்ரீவில்லிபுத்தூர் தன்னார்வ குழு என்கின்ற அமைப்பு ஒன்று தொடங்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட அனைவருக்கும் ஒன்றாக இணைந்து வேலை செய்து வந்தனர். தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு இரண்டாவது அலை வேகமாக பரவியதை அடுத்து தமிழகத்தில் அடுத்த ஊரடங்கும் பிறப்பிக்கப்பட்டது. இதிலும் ஏராளமான ஆதரவற்றவர்கள் மற்றும் ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் தன்னார்வ குழு அமைப்பின் சார்பில் தினம்தோறும் காலை, பிற்பகல் மற்றும் இரவு நேரங்களில் 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இவ்வாறு உணவு வழங்க உதவியாக இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் virudhunagar மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய தன்னார்வ குழுவினருக்கும் அதற்கு உதவியாக இருந்த சமூக ஆர்வலர்களுக்கும் சிறப்பாக நகர்ப்பகுதிகளில் செய்தி சேகரித்து ஒளிபரப்பு செய்த news ஜே செய்தியாளர் விக்னேஷ் ராஜா, சன் டிவி செய்தியாளர் மணிகண்டன், புதிய தலைமுறை செந்தில்குமார் ஆகியோருக்கும் கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலரும் சமூக இடைவெளியுடன் கலந்து கொண்டனர்.